Hi friends, வணக்கம். நம்ம உடம்புக்குள்ளே நாலு ஹார்மோன்ஸ் அது நம்மளை சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அதுக்கு பேரே happy hormones அப்படின்னா கேட்குறக்கே சந்தோஷமாக இருக்குல்ல. உடனே என்ன தோணுது, ஐயோ அந்த ஹார்மோன்ஸை ஏதாவது ஒரு மருந்து மாத்திரை கொடுத்து அதிகப்படுத்த முடியும்னா கூட நல்லா இருக்குமே, என்னோட சந்தோஷங்கிறது டெய்லி நல்லா இருக்குமே அப்படின்னு தோணுதா? அதுக்கு மருந்து மாத்திரை எல்லாம் தேவையில்லைங்க. சிம்பிளாக நம்மளோட வாழ்க்கையில் சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணுறது மூலயமா நம்மளோட அந்த ஹாப்பி ஹார்மோன்ஸை நம்மளே அதிகமாக உற்பத்தி செய்யறதுக்கு சுரக்கிறதுக்கு பண்ணிக்கலாம். ஸோ இந்த பதிவில் நம்ம அந்த ஃபோர் happy hormones என்னது, ஃபீல் குட் ஹார்மோன்ஸ் என்னதெல்லாம், அதை எப்படி குட்டி குட்டி ஆக்டிவிட்டீஸ் மூலமாக அதை சுரக்கிறத அதிகப்படுத்தலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் முத தடவை வந்து சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் போட்டு போங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இப்போ வாங்க அந்த ஃபோர் happy hormones என்னென்னதுன்னெலாம் பார்க்கலாம். ஸோ அதோட பேர் endorphin, serotonin, dopamine and oxytocin. இது நாலுக்கும் பேர் தான் happy hormones. ஸோ அது என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறது மூலயமா வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ். ஸோ என்னடா இங்கேயும் எக்ஸசைஸ் கொண்டு வந்துட்டீங்களா அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க. அதனால தான் நான் சொல்லுவேன், ஆல்வேஸ் எக்ஸசைஸை ஒரு வெயிட் லாஸ் டூலாக மட்டும் பார்க்காதீங்க, அதையும் தாண்டி ஏகப்பட்ட நல்லது செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது நமக்கு எண்டோஃபின் அப்படிங்கிற இந்த ஹாப்பி ஹார்மோன் சுரக்கிறது அதிகமாகுது. ஸோ அதனால தான் எக்ஸசைஸ் பண்ணும்போது நமக்கு ஒரு ஃபீல் வரும்ல. என் கிளாஸில் சேர்ந்த மெம்பர்ஸே நிறைய பேர் ஃபீட்பேக் கொடுக்கும்போது நான் இப்போ ரொம்ப சுறுசுறுப்பாக ஆக்டிவாக ரொம்ப நல்லா த்ரூ அவுட் the டே ரொம்ப நல்லா ஃபீல் ஆகுது எனக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு அந்த எண்டோஃபின் சுரக்கிறதும் ஒன் ஆஃப் the முக்கியமான ரீசன்ஸ் சொல்லலாம். ஸோ அது ஸ்ட்ரெஸ் உங்களோடது குறைச்சி நல்லா ஹாப்பியாக இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ரெண்டாவது ஹாப்பி ஹார்மோன் டொப்போமின். நம்ம ஏதாவது ஒரு குட்டி குட்டி விஷயங்கள் செஞ்சால் கூட நம்ம நினச்சதை செஞ்சோம், ஒரு குட்டியாக ஏதாவது ஒரு கோல் வச்சுருந்து அதை அச்சீவ் பண்ணோம் அப்படின்னோடனே நமக்கு ஒரு ரொம்ப நல்ல ஒரு ஃபீல் ஆகும் தெரியுமா, ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அதுக்கு அந்த டொப்போமின் சுரக்கிறது தான் காரணம். அந்த மாதிரி நம்ம ஒரு கோல் செட் பண்ணிட்டு அதை என்ஜி அச்சீவ் பண்ணும்போது அந்த டொப்போமின் சுரக்கும். அது மட்டும் இல்லை, நம்மளை யாராவது ஒரு அப்ரிஷியேட் பண்ணால் கூட இந்த டொப்போமின் சுரக்கும். ஸோ எங்கெங்கே அப்ரிஷியேட் பண்ணுறதா, வீட்டில் நான் அவ்வளோ நல்லா சமைச்சாலும் ஒன்றும் அப்ரிஷியேட் பண்ணுறதில்ல, நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தாலும் யாரும் எதுவும் அப்ரிஷியேட் பண்ணுறதில்ல, நான் என்னோட திறமை எது என்ன செஞ்சாலும் என்னை யாரும் அப்ரிஷியேட் பண்ணுறதில்லன்னு நினைக்கிறீங்களா? கவலையே படாதங்க. அடுத்தவங்க அப்ரிஷியேட் பண்ணாமல் நீங்களே கூட நீங்கள் உங்களை அப்ரிஷியேட் பண்ணிக்கிட்டா கூட இந்த டொப்போமின் சுரக்குங்க. நீங்கள் நல்லா ட்ரெஸ் பண்ணும்போது அடுத்தவங்க தான் சொல்லணும்னு என்ன இருக்குது, கண்ணாடி முன்னாடி நின்றுட்டுச்சே பரவாயில்லையே நல்லா இருக்குமே அப்படின்னு தோ நினைக்கிறதும், ஏதாவது ஒரு சமைக்கும்போது சமைச்ச விஷயத்த சாப்பிடும்போது சூப்பராக பண்ணியிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறதும், நம்மளோட டேலண்ட்டை நம்மளே ஃபர்ஸ்ட் அப்ரிஷியேட் பண்ணி ஒரு சூப்பராக இருக்குது, நல்லா செஞ்சுருக்கேன், நல்லா இருக்கேன், இப்படியெல்லாம் நீங்கள் டே ரெகுலராக சொல்லி பாருங்கள். அப்பவும் உங்களோட டொப்போமின் சுரக்கும். அந்த குட்டி குட்டி கோலுங்கிறது என்ன வேணாலும் இருக்கலாம். லைக் ஒரு ஏர்லி மார்னிங் எந்திக்கணுங்கிற ஒரு பழக்கம் வரணும்னு நினச்சி கஷ்டப்படுறவங்க திடீர்னு ஒரு அலாம் அடித்து அந்த அன்னைக்கு ஒரு மைண்டு பாசிட்டிவ் எஞ்சிட்டிங்கன்னு வைங்களேன், அந்த அன்னைக்கு உங்களுக்கு எப்படி ஃபீலாக இருக்கும், சூப்பராக இருக்கும்ல. அதுக்கு காரணமும் அந்த டொப்போமின் சுரக்கிறது தான். அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். அது மாதிரி ஒரு ஒரு எக்ஸசைஸ் பண்ணணும்னு நினச்சி ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா அந்த ஒரு ஸ்டார்ட்டுமே உங்களுக்கு அந்த டொப்போமின் சுரக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். இப்படி எந்த ஒரு விஷயம்னாலும் உங்களுக்கு ஒரு குட்டி குட்டி கோலை வச்சு அதை அச்சீவ் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களை நீங்களே அப்ரிஷியேட் பண்ணுங்க. இதெல்லாம் கூட உங்களோட டொப்போமின் சுரக்கிறதுக்கு உதவி செய்யும். மூணாவது ஹாப்பி ஹார்மோன் செரோட்டனின். இந்த செரோட்டனினை சுரக்க வைக்கிறது எப்படின்னு பார்க்குறீங்களா? மைண்ட்ஃபுல்லாக ஒரு ப்ரீத்திங் பண்ணுறது, மைண்ட்ஃபுல்லாக சாப்பிட்றது கூட சொல்லலாம். ஒரு நல்லாவே நியூட்ரிஷியஸான ஃபுட், ஆன்டி ஆக்சிடென்ட் ரிச்சாக உள்ளது food, omega three fatty acids உள்ளது, எல்லாமே இருக்கிற மாதிரி பேலன்ஸ்டாக உள்ள ஒரு நியூட்ரிஷியஸான ஃபுட்டு சாப்பிடும்போது கூட அது செரோட்டனின், ஈவன் டொப்போமின் சுரக்கிற கூட அது ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரி மைண்ட்ஃபுல்லாக ஒரு ப்ரீத்திங் சொன்னேன், ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணுறது, அதே மாதிரி கிரேட்ஃபுல்லாக இருக்கிறது, எந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து திருப்தியாக எனக்கு இதெல்லாம் கிடச்சிருக்கு, இதுக்கு எவ்வளோ ஒரு பாக்கியம் பண்ணியிருக்கணும், நான் எவ்வளோ ஒரு பிளெஸ்டாக இருக்கிறேன்னா, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு கிரேட்ஃபுல்லாக நீங்கள் இருக்கும்போது, ஈவன் நீங்கள் அடுத்தவங்களுக்கு கூட்ட ஒரு கைண்ட்ஃபுல்லாக இருக்கும்போதும் இந்த செரோட்டனின் சுரக்கும். சன்லைட்டில் போகிறது கூட உங்களுக்கு இந்த செரோட்டனின் அதிகப்படுத்துறதுக்கு உதவி செய்யும். ஸோ எவ்வளோ குட்டி குட்டி விஷயங்கள் பாருங்கள். ஸோ இதெல்லாம் செஞ்சு நம்மளோட செரோட்டனினை அதிகப்படுத்திக்கலாம். லாஸ்ட்டாக பார்க்க போகிற ஹாப்பி ஹார்மோன் ஆக்சிடோசின். நம்ம தமிழ் படத்தில் கூட பார்த்துருக்கோம்ல, கட்டிப்பிடி வைத்தியம் அப்படிங்கிறதெல்லாம். அதெல்லாம் அந்த ஒரு டச் இருக்கிறது, ஒரு ஹக் பண்ணுறது, ஒரு கிஸ் பண்ணுறது, இது எல்லாமே கூட இந்த ஆக்சிடோசின் அப்படிங்கிற ஹாப்பி ஹார்மோன் அதிகமாக சுரக்கிறதுக்கு உதவி செய்யும். ஸோ காலையில் எழுந்தோடனே குழந்தைங்கள்ட்ட குட் மார்னிங் சொல்கிறதுக்கு பதிலாக நம்ம ஒரு கட்டி பிடிச்சி ஒரு ஹக் கொடுத்தோம் அப்படின்னா அதுவே அவங்கள வந்து ஒரு ஆக்சிடோசின் அவங்களுக்கும் ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் ஆகும், நமக்குமே நல்லாயிருக்கும். நம்மள்ட்ட இந்த ஒரு அந்யோன்யம் அப்படிங்கிறதே குறைஞ்சி போச்சு ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இடையில. ஸோ அதுக்கு பதிலாக எங்கெங்கே இடத்துல கையை பிடிச்சி நடக்கிறது, இல்லைன்னா கையை பிடிச்சி ஆறுதலாக சொல்கிறது. அதனால தானே ஏதாவது ஒரு சங்கடமான இடத்துல கூட கையை பிடிச்சி நம்ம ஆறுதல் சொல்லும்போது அந்த இடத்துல அவங்களுக்கும் ஒரு மனசு திருப்தி கிடைக்கும், நமக்குமே வந்து அவங்களுக்கு ஒரு ஒரு பாசிட்டிவிட்டியை கடத்தின மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் தான் ரீசன். ஸோ எங்கெல்லாம் முடியுமோ ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்ட, உங்கள் பார்ட்னர்கிட்ட ஹேண்ட் அந்த டச்சு, கை டச் கொடுக்கறது, ஹக் பண்ணுறது, குழந்தைங்க ஏதாவது செஞ்சால் கூட அதை அப்ரிஷியேட் பண்ணுறதுக்கு வாவ் வெரி குட்னு சும்மா வாயில் சொல்கிறதுக்கு பதிலாக அந்த ஹக் பண்ணுறது, ஐ டு ஐ கான்டாக்ட், அந்த ஒரு ஒரு அன்னோனியம் அப்படிங்கிறதே குடும்ப ந உறுப்பினர்களுக்கு இடையில, ஒரு சோஷியலாக ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இடையில, இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம அன்பை கடத்தும் போதும் இந்த ஆக்சிடோசின் அப்படிங்கிற ஹார்மோன் அதிகமாகுது. இப்போ வரைக்கும் டிஸ்கஸ் பண்ண இந்த நாலு ஹார்மோன்ஸ் மட்டும் இல்லை, உடம்புல சுரக்கிற எல்லா ஹார்மோன்ஸுமே பேலன்ஸ் பண்ணுறதுக்கு வேணுங்கிற ஒரு முக்கியமான இன்னொரு விஷயம் உடம்புக்கு வேணுங்கிற தூக்கம், ஸ்லீப், ரெக்கவரி, அந்த ஒரு ப்ராப்பரான ரெஸ்ட். அந்த தூக்கம் சரியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டோம்னாலே இது எல்லா ஹார்மோன்ஸும் பேலன்ஸ் ஆகிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரெஸ் குறைச்சி நல்லா தூக்கம் வரும். திரும்ப நல்லா தூங்குனீங்கன்னா அது திரும்பவும் அதே எல்லா ஹார்மோன்ஸையும் கரெக்டாக பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இது அப்படியே ஒரு சைக்கிள் மாதிரி போகும். வரைக்கும் பார்த்த இந்த ஹாப்பி ஹார்மோன் சுரக்கிறதுக்கு என்னங்க பெருசாக வேலை செய்யணுங்கிறத பார்த்துட்டோம். எதுவுமே கிடையாது. நம்ம டெய்லி எந்திக்கிறது கொஞ்சம் சீக்கிரமாக எந்திரிச்சு எக்ஸசைஸ் ரொட்டீனையும் ஒரு ப்ரீத்திங் எக்ஸசைஸோட ரொட்டீனையும் இன்க்ளூட் பண்ணிக்கிறது, நம்ம எப்படி இருக்கோங்கிறத நம்மளை நம்மளே செல்ஃப் கேர் பண்ணி அப்ரிஷியேட் பண்ணிக்கிறது, அதே நேரத்தில் அடுத்தவங்களையும் அப்ரிஷியேட் பண்ணுறது, ஒரு குட்டி குட்டி கோல் வச்சு அதை ட்ரை பண்ணி ஹார்ட் ஒர்க் பண்ணி அச்சீவ் பண்ணுறது.
மைண்ட்ஃபுல்லாக என்ன சாப்பிட்றோங்கிறத பார்த்து தெரிஞ்சு சாப்பிட்றது, அடுத்தவங்க கூடயும் சந்தோஷமாக ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட, ஃப்ரெண்ட்ஸ் கூட, எல்லார் கூடயும் சந்தோஷமாக இருக்கிறது, ஒரு ஹக், ஒரு கிஸ், ஒரு ஒரு நெருக்கம், இதையெல்லாம் கூட்டிக்கிறது, சன்லைட்டில் முடிஞ்ச அளவுக்கு எக்ஸ்போஷர் போயிட்டு வர்றது, நல்லா தூங்குறது, கடைசியாக பிளெஸ்டாக நான் கண்டென்ட்டாக நல்ல திருப்தியாக எல்லாமே இருக்குது எனக்கு, அதுக்கு நான் ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரேயர், யாரை கும்பிடுவீங்களோ அவங்களுக்கு ஒரு தேங்க்ஸோட கடவுளுக்கு ஒரு thanks சொல்லிட்டு நாளை ஸ்டார்ட் பண்ணுறது, முடிக்கிறது, that's it. So இந்த இந்த குட்டி குட்டி விஷயங்கள்லாம் நம்மளை அவ்வளோ நல்லா சந்தோஷமாக வச்சுருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ நீங்களும் உங்களோட ஹாப்பி ஹார்மோன்ஸை நல்லா எலிவேட் பண்ணுறதுக்கு இது எல்லாத்தையும் இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி மட்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் டாப்பிக்கோட அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.